ஹலோ மக்களே, welcome to Chennai Astrology YouTube channel. இந்த வீடியோவில் மகர ராசிக்கு வருகிற மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிற குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குரு பகவான் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரிஷப ராசியில் தான் அவர் ட்ராவல் பண்ணுவார். இவ்வளோ நாள் குரு உங்கள் ராசிக்கு நாலாவது இடமான மேஷத்தில் இருந்தார். இப்போது உங்கள் ராசிக்கு அஞ்சாவது இடமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு அட்டகாசமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது. உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சுங்க. அப்புறம் என்ன, கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. உங்கள் வீட்டில் பொண்ணோ பையனோ பார்த்துட்ருக்காங்கன்னா மே மாதத்துலேருந்து டைம் சூப்பராக இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்யாணம் ஆகிடும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பிடிச்ச இடத்துல தான் கல்யாணம் ஆகும். லவ் மேரேஜாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அரேஞ்ச் மேரேஜாக கூட இருக்கலாம். பட் உங்களுக்கு பொண்ணோ பையனோ பிடிச்சி நீங்கள் அவங்கள போய் நேரில் பார்த்து நல்லா பேசி பழகி உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி அப்புறம் தான் கல்யாணம் ஆகும். எல்லாமே ஒத்து போகுங்க. உங்களோட ஸ்டேட்டஸ், Jathagam, உங்கள் பையன் வீட்டில் பொண்ணு வீட்டில் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரோட ஒத்துழைப்பும் இருந்து அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆகும். தாராளமான தனவரவு உண்டாகும். காசுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. கேஷ் இன்ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குரு நிலைத்த வீடான ரிஷபத்தில் போய் உட்கார்றாரு, சுக்கிரனோட வீட்டில் உட்கார்றாரு. ஸோ தன வரவு அப்படின்றது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தன வரவு இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு, அதாவது லக்ஸூரியஸ் லைஃப், நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திராத ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பை நீங்கள் இந்த ஒரு வருஷம் வாழ்வீங்க. பொதுவாக இந்த கோச்சார பலன்களை ஒரு இருபது டு இருபத்தஞ்சி பர்சன்ட் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு தசா புக்திகள் சாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் கோச்சாரத்தை கன்சிடர் பண்ணவே வேணாம். ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஏன்னா குரு அஞ்சாவது இடத்துலேருந்து உங்கள் ஒன்பதாவது இடத்த பார்க்குறாரு. So ninth house meaning luck. உங்கள் லக்கை அவர் ஆக்டிவேட் பண்ணி விடுவார். ஸோ நீங்களே எதிர்பாராத வகையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மகர ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஜென்ம சனி காலம், சனி உங்கள் ராசியிலே ட்ராவல் பண்ண பீரியட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜான்வரி வரைக்குமே பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்கும். ஸோ இனிமே வரப்போகிற காலகட்டம், அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டைம் சூப்பராக இருக்குங்க.
ஆடை அணிகலன்கள் சேரும். மெயினாக கோல்டு வாங்குவீங்க மகர ராசிக்காரங்க. இவ்வளோ நாள் தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வாங்க முடியலையா, மே ஒன்றுக்கு அப்புறம் தங்கம் வாங்குவீங்க. அதேமாதிரி ட்ரெஸ்ஸு நிறையா வாங்குவீங்க. ஆடை அணிகலன், டைமண்டு, கோல்டு, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சேர்ப்பீங்க. ஸோ மகர ராசி பெண்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னே சொல்லலாம். சொத்து சுகம் சேர்க்கை, ஒரு பிளாட் வாங்கணும், காலி பிளாட் ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இவ்வளோ நாள் வாங்க முடியலன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு மனை வாங்குவீங்க. இல்லைனா இருக்கிற மனையில் ஒரு வீடு கட்டுவீங்க. ஸோ சொத்து சுகம் சேர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிறப்பான வாழ்க்கை துணை அமையும். கல்யாணம் ஆகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு அழகாக தான் ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அழகான ஒரு பொண்ணு அமையும். அழகு, வசதி, ஸ்டேட்டஸ் எல்லாமே கலந்து ஒரு பொண்ணு வேணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறுங்க. மேரிட் கப்புள்ஸ் உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். இவ்வளோ நாள் சண்டை சச்சரவு, ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா மே மாதத்துக்கு அப்புறம் அது எல்லாமே கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக ஜென்ம சனியில் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். மேரிட் கப்புள்ஸ்குள்ளே நிறைய சண்டைகள் இருந்திருக்கும். பட் மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் கிளியர் ஆகி எல்லோரும் பார்த்து பொறாமப்படுற மாதிரி ஒரு அந்யோன்யமான கப்புளாக நீங்கள் இருப்பீங்க. சேவிங்ஸ் வந்து அதிகரிக்கும். இவ்வளோ நாள் என்னால் காசே சேர்க்க முடியல, எல்லாமே கிரெடிட் கார்டு பில்லுக்கே போயிடுது, வட்டிக்கே போயிடுது, வட்டி கட்டி மாளவே இல்லை அப்படின்னா வட்டி கடன் எல்லாத்தையும் சேர்த்து அடைச்சிருவீங்க. வருமானம் அதிகமாக இருக்க போகிறதுனால சேமிப்பு பல மடங்கு அதிகரிக்குங்க. சே அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மேரிட் கப்புள்ஸ் குழந்தை இல்லாமல் இருக்கீங்கன்னா மே ஒன்றுக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஐவிஎஃப் அந்த மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணுங்கள். மே மாதத்துக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மன மகிழ்ச்சியோடு பண்ணுவீங்க. மன மகிழ்ச்சின்றது இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஸ்டார்டிங் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க மனசளவில். மன சஞ்சலங்கள், நிறைய பேர் உங்களை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் நிறைய பேரை ஹர்ட் பண்ணியிருந்திருப்பீங்க, நிறைய உறவுகள் பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க சண்டை போட்டுட்டு. ஸோ எல்லாமே ஒன்று கூடி வந்திருப்பாங்க போன வருஷம். ஸோ இந்த வருஷம் வீட்டில் நிறைய சுப காரியங்கள், மன மகிழ்ச்சியான காரியங்கள், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணி மகிழ்வீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர முடியலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அப்ராடில் இருந்தவங்க டிக்கெட்ஸ் புக் பண்ணி இந்தியாவுக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு விசிட் அடிப்பீங்க. ஸோ குரு அஞ்சாவது இடத்துலேருந்து உங்கள் ஒம்பது, பதினொன்று மற்றும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ ஒம்போதாவது இடத்த பார்க்குறதுனால ஃபாரின் ட்ராவல், அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வேலை செய்கிற இடத்துல இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வெளிநாடு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. பாஸ்போர்ட்லாம் இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா உங்கள் மேனேஜர்கிட்ட, உங்கள் உயர் அதிகாரிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வைங்க. அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வரும். உங்கள் லக் இன்க்ரீஸ் ஆகும் வாழ்க்கையில். Ninth house represents luck. Luck வந்து வாழ்க்கையில் இன்க்ரீஸ் ஆகும் ஒன்பதாவது இடத்த குரு பார்க்கறனால.
பதினோராவது இடத்த குரு பார்க்கறனால நீங்கள் பண்ணுற தொழில் பிஸ்னஸ்லேருந்து பல மடங்கு லாபம் வரும். எந்த ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, இல்லைனா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் லாபம் பல மடங்கு வருங்க. ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் ஏற்பட்டு சேவிங்ஸ் அதிகமாகி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பயங்கரமாக பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு லாபம் பல மடங்கு வருங்க. கடைசியாக குரு உங்கள் ராசியவே பார்க்குறார். அதனால் உங்களோட பர்சனல் க்ரோத் அதிகமாக இருக்கும். சொசைட்டியில் உங்களுக்குன்னு ஒரு பேர், மதிப்பு, புகழ் இதெல்லாம் உண்டாகும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சி அட்டகாசமான குரு பெயர்ச்சியாக இருக்க போது ninety to ninety five marks கொடுக்கலாங்க அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது என்ன பொசிஷனில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனி ரெண்டாவது இடத்துல இருக்கார், ராகு மூணாவது இடத்துலையும், கேது ஒன்பதாவது இடத்துலையும் இருக்கார். சனி ரெண்டில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இவ்வளோ நாள் சம்பாதிக்கிறதுல தடை, வீட்டில் சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அப்புறம் நீங்கள் பார்த்து பேசாமல் வாய் விட்டுறது, லூஸ் டாக் விட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு இருந்திருக்கும். பட் இப்போது அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. அஞ்சில் குரு வந்து உங்கள் ராசியை பார்த்துறார், ஒன்பதாவது இடத்த பார்த்துறார், லாபஸ்தானத்தையும் பார்த்துறார். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாதீங்க. ராகு மூணில் இருக்கிறதும் நல்லது தான். உங்களோட எஃபர்ட்ஸ் வந்துட்டு பலிக்கும். நிறைய எஃபர்ட்ஸ் போடுவீங்க வேலையில், தொழிலில், எல்லாத்துலேயும். ராகு குருவோட வீட்டில் வேறு இருக்கார். இது இன்னும் சிறப்பு. புதிய ஒப்பந்தங்கள், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதுசாக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, இதனால் பிஸ்னஸில் வளர்ச்சி, ஆதாயம் இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அக்டோபர் முப்பதுலேருந்தே உங் நீங்கள் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அக்டோபர் முப்பதே ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு. கோர்ட் கேஸ் ஏதாவது உங்கள் மேலே இருந்ததுன்னா அது சுமூகமாக முடிவுக்கு வந்திருக்கும், இல்லைனா முடிவுக்கு வந்துடும். ஸோ மூன்றாவது இடத்துல ராகு இருக்கிறதுன்றது சிறப்பு தாங்க. ஒன்பதாவது இடத்துல கேது வரும்போது வெளிநாடு வாய்ப்பு வந்திருக்கும், வெளிநாடு போயிருந்திருப்பீங்க. புனித யாத்திரை, கோயில் குளங்களை விசிட் பண்ணுறது, அதாவது ஸ்பிரிச்சுவல் டூர் போகிறது, அதெல்லாம் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்கள் தந்தையோட உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா தந்தைக்கு ஒரு சில செலவுகள் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். பொதுவாக ஒம்போதில் கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ராகு கேது உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்றில் தான் ஒழுங்காக வேலை செய்வாங்க. பட் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. குரு வந்துட்டு இப்போ உங்கள் ஒன்பதாவது வீட்டை பார்த்துடுறார். ஸோ அந்த சைடில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எல்லாமே சரியாயிடும். உங்கள் தந்தைக்கு உடல்நிலை பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ சரியாயிடும். ஸோ அவ்வளோதாங்க. மகர ராசிக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக் டைம். கடந்த மூணு வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகுது. ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். I hope you like this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு. ஸோ லைக் this video, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. அண்ட் முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சேனலுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.